ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் எடுத்துக்காட்டு 3.4. இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம முற்றொருமை 4 நிரூபிச்சுட்டு இருப்போம். அது வச்சு இதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். ஏ கூட்டல் பி பெருக்கல் ஏ கழித்தல் B is equal to A square கழித்தல் பி ஸ்கொயர் என்னும் முற்றொருமையை பயன்படுத்தி சுருக்குகன்னு ரெண்டு கொஷின் கொடுத்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். 3x கூட்டல் 4 பெருக்கல் 3x கழித்தல் 4ன்னு கொடுத்துக்குறாங்க. அப்போது இது எந்த வடிவில் கொடுத்துக்குறாங்க பாருங்கள். ஏ கூட்டல் பி ஏ கழித்தல் பின்னு கொடுத்துக்குறாங்க. அப்போது நம்ம இதுக்கு அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி அப்போது ஏபி என்னன்னு நம்ம இதில் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். ஏ வந்து இது, பி வந்து இது. அப்போது ஏ is equal to 3x மற்றும் பி is equal to 4 என ஏ கூட்டல் பி பெருக்கல் ஏ கழித்தல் B is equal to A square கழித்தல் பி ஸ்கொயர் என்னும் முற்றொருமையில் பிரதியிட. முற்றொருமையில் பிரதியிட. அப்போ பாருங்க, இதுக்கு ஃபார்முலா ஏ கூட்டல் பி ஏ கழித்தல் பி. அப்போ ஏ கூட்டல்னா 3x கூட்டல் பி எவ்வளோ 4 பெருக்கல் ஏ எவ்வளோ 3x கழித்தல் 4ன்னு வரும். Is equal to இது பாருங்கள், ஏ ஸ்கொயர்னா 3x whole square கழித்தல் பி ஸ்கொயர்னா 4 ஹோல் ஸ்கொயருன்னு வரும். அப்போ பாருங்கள், இது பெருக்குனிங்கன்னா 3 3ன்னா 2 3 இருக்குது, 2 எக்ஸ் இருக்குது, 4 2 இருக்குது. அப்போது 3 ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர், இது கூட்டல் கழித்தல்னா கழித்தலே வரும். அப்போது இது 4 ஸ்கொயருன்னு வரும். Is equal to இது பாருங்கள், 3 ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 4 ஸ்கொயர். இப்போ பாருங்கள், 3 ஸ்கொயர்னால் 2 முறை போட்டு பெருகணும். அப்போ 3 9 எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 4 4 எவ்வளோ 16ன்னு வரும். Is equal to இது பாருங்கள், 3 9 எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 4 4 16. அப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே கரெக்டாக வருதுங்களா? அப்போ இது நிரூபிச்சிட்டோம். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போது தேர்ஃபோர் 3x கூட்டல் 4 3x கழித்தல் 4 is equal to 9x square கழித்தல் 16. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் 53 பெருக்கல் 47ன்னு கொடுத்துக்கிறான். அப்போ நம்ம இது வந்து ஏ கூட்டல் பி, இது ஏ கழித்தல் பி என்ற வடிவில் நம்ம பிரிக்கணும். அப்போ பாருங்கள், 53 பெருக்கல் 47 Is equal to 53 நம்ம ஏ கூட்டல் பி பெருக்கணும்னா 50 கூட்டல் 3ன்னு பிரிக்கலாமா? அப்போ 50 கூட்டல் 3 இது பெருக்கல். அதுக்கப்புறம் இது பாருங்கள், கழித்தல்னா 50ல் 3 போச்சுன்னா 47. அப்போது 50 கழித்தல் 3. அப்போது இதில் ஏ இது, பி வந்து இது. அப்போது ஏ is equal to 50 மற்றும் பி is equal to 3 என ஏ கூட்டல் பி ஏ கழித்தல் B is equal to A square கழித்தல் பி ஸ்கொயர் என்ற முற்றொருமையில் பிரதியிட. அப்போது இது ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர், இல்லைன்னா இது கூட போடணுன்னா அப்படியே போட்டுக்கோங்க. பாருங்கள், 50 கூட்டல் 3 50 கழித்தல் 3 is equal to ஏ ஸ்கொயர்னால் 50 ஹோல் ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர்னா 3 ஹோல் ஸ்கொயருன்னு வரும். அப்போது இதுவும் பார்த்தீங்கன்னா 50 2 50 இருக்குதுங்களா? அப்போது 50 ஸ்கொயர், இது கூட்டல் கழித்தல்னா கழித்தல் ஆகிடும். அப்போது 3 ஸ்கொயர் is equal to 50 ஸ்கொயர்னால் 50 நீங்கள் பெருக்கணும். அப்போ 2500ன்னு வரும். கழித்தல் 3 3 7 9ன்னு வந்துடும். அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா 50 பெருக்கல்னா 2500 கழித்தல் 3 9, 2500 கழித்தல் 9. அப்போ கழிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா 2491, இதுவும் 2491ன்னு வரும். அப்போ ரெண்டு சைடுமே சமமாக மதிப்புக்கு வருதுங்களா? அப்போது இது கரெக்டு. அப்போது தேர்ஃபோர் 53 பெருக்கல் 47 is equal to 2491. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கும் ஆன்சர்.